வணக்கம், நான் Durga, U K Bach practitioner and trainer பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அகெயின் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுகருக்காக கேட்டிருந்தாங்க. பேட்ச் ரெமெடிஸில் நம்ம சுகருக்கு மருந்து கொடுக்கறது கிடையாது. அதுக்கு பதிலாக இந்திய மலர் மரு மருந்துலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுகர் கிட் நம்ம தனியாக கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாம்பூ, தொட்டா சுலுங்கி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ, நித்திய கல்யாணி, இந்த மலர்கள்லேருந்து மருந்து எடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுகருக்கான ஒரு கிட் ரெடி பண்ணி அது கூடவே வந்து அந்த பர்டிகுலர் கிளைண்ட்டோட மன நிலைமையை வந்து நம்ம கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கான சில பேட்ச் ரெமெடிஸையும் ஆட் பண்ணி நம்ம வந்து ஒரு கிட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாம்பூ வந்து எங்ககிட்ட தான் வாங்கணுமா, நாங்களே எடுத்துக்க கூடாதான்னா கண்டிப்பாக நீங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த சீசனில் அந்தந்த ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். அதை எடுத்து நீங்கள் வெயிலில் காய வச்சு அதை பவுடராக பண்ணி நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து அதை வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன அந்த நாலு பூவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உங்கள் நியர்பைலே உங்கள் பக்கத்துலேயே வந்து நிறைய இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து நல்லா வெயிலில் வந்து நிழலில் போட்டு காய வச்சுட்டு அதை நல்லா பொடியாக்கி நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுட்டு காலையில் எடுத்து, இப்போ நீங்கள் மட்டும் தான் குடிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா காய வச்சு அது அரை டம்ளர் வந்தோடனே வடிகட்டி நீங்கள் குடிச்சிருங்க. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா நாற்பத்தெட்டு நாள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். இதை ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் இதை ரெகுலராக பண்ணிகிட்டே வரும்போது உங்களோட சுகர் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிட்டே வரும். இப்போ வந்து எனக்கு அந்த நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு எனக்கு வந்து குறையல அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் எடுக்க வேண்டியிருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லை. இப்போ நான் சொன்னது பார்த்தீங்கன்னா மாம்பூ, தொட்டா சுலுங்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ, நித்திய கல்யாணி, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுகருக்கான ஒரு டயபெட்டிக் உள்ள எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஜென்ரலாக எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இது வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்க முடியலன்னா இந்த ஃப்ளவர்ஸை நீங்கள் உங்கள் வீட்டு மாமரத்தில் இருக்குது நான் அப்படியே கூட எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெறும் வயிற்றுல தான் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி சாப்பிடும்போது உங்களோட ரத்தத்தில் நல்லா கலந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இது இது வந்து உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது இதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் சொல்லப்படும். இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நான் வந்து எவ்வளோ ம மலர்கள் போடுறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து இது இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.